நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் வந்து ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம் தான். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் தமிழ் திரையுலகில் இந்த தீபாவளி பண்டிகைக்கு எப்போவுமே வருஷம் வருஷம் ஒரு பெரிய ஹீரோவுடைய படம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். ஆனால் இந்த வருஷம் எந்த ஒரு பெரிய ஹீரோ படமும் இல்லாமல் 3 சின்ன பசங்களுடைய படம் வந்து வெளியாகுது. ஒன்று வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வந்திருக்கிற துருவ் விக்ரம் நடிச்சிருக்கிற பைசன் காளமாடன் அப்படிங்கிற ஒரு படம். இன்னொரு ஒரு படம் வந்து நம்ம ஹரிஷ் கல்யாண் வந்து ஒரு ஆக்ஷன் அவதாரம் எடுத்திருக்கிற டீசல். இன்னொரு ஒரு படம் வந்து பிரதீப், நம்ம பிரதீப் நடிச்சிருக்கிற படம் வந்து டியூட். இந்த மூணு படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோடு வந்திருக்குது. இந்த 3 படங்களை பற்றி சின்ன சின்ன விஷயங்கள் பார்ப்போம். எந்த படம் இந்த தீபாவளிக்கு வந்து எது தீபாவளி கொண்டாட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, டீசல் வந்து கண்டிப்பாக மைலேஜ் கொடுக்காத வண்டியாக தான் வந்து வெளியில் வந்திருக்குது. ஏன்னா படத்துடைய திரைக்கதையிலும் சரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து அவ்வளோ சொதப்பலாக இருக்குது. ஒரு ஏதோ ஒரு மேக்கிங் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க. அவங்களுடைய கொள்கை என்னென்னா ஒரு நல்ல படம் கொடுக்கணுன்றது கிடையாது. கண்ணை மூடிக்கிட்டு அதானி குரூப்பு தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஹார்பர் கட்டுறதுக்கு பிளான் பண்ணாங்க. அந்த ஹார்பர் விஷயம் வந்து எதிர்த்து அது வந்து அரசியல் நடந்து வெளியில் போயிடுச்சு. அந்த விஷயத்தை கொண்டு வந்து இன்றைக்கும் திணிக்கணும், நாங்கள் வந்து புரட்சி பண்ணுறோம், புடலங்காய பண்ணுறோன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை வந்து மறைமுகமாக இங்கே வந்து எதிர்த்து இவர் வந்து திரைக்கதை எழுதி இயக்கியிருக்கிறார். அந்த படத்துடைய இயக்குனர் அவருடைய முதல் படம் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை. இப்போ வந்து ரெண்டாவது படம் இது வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. இதில் வந்து ஹரிஷ் கல்யாணம் வந்து ஆக்ஷன் ஹீரோ போட்டிருந்தார். அவருக்கு ஆக்ஷனும் செட் ஆகலை, திரைக்கதையும் செட் ஆகலை. ஏன் அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து ஒரு உண்மையை எடுத்தாங்கன்னா படத்துக்கு வந்து திரைக்கதை நல்லாவே அமைக்கலாம். இது வந்து ஏதோ ஒரு அரசியலுக்காக எடுக்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது. டீசல் வந்து கண்டிப்பாக மைலேஜ் இல்லாத படமாக தான் ஓடப்போகுது. அடுத்தது வந்து காளமாடன். இது வழக்கமான மாரி செல்வராஜ் படம் தான். நான் புலம்பல்களோடு வந்திருக்கிறோம். அவங்களுடைய கேட்டால் அவங்க வந்து சொல்லுவாங்க, இது வந்து எங்களுடைய வழி. இது வந்து பாரஞ்சித் சொல்லியிருக்காரு என்னன்னாக்கா, இது வந்து மாரி செல்வராஜோட வாழ்க்கையில் வந்து வாழை படம் வரும்போது அவரோட வந்து வாழை தர தூக்கின வழின்னாரு. இந்த படம் வரும்போது கபடி ஆடின வழின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் மாரி செல்வராஜ் எந்தெந்த படம் எடுக்க போகிறார், எத்தனை வழிகளை வந்து நம்மகிட்ட கொடுக்க போகிறாரோ தெரியல. எல்லா வழிகளும் அவர் வந்து சுமந்து இருப்பார் போல். பார்ப்போம். ஆனால் துருவ் விக்ரமுக்கு வந்து ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா துருவ் விக்ரம் சொல்லியிருக்கார், நான் முன்னாடி 2 படம் நடித்தேன், அந்த படம் வந்து படமே கிடையாது, அந்த டைரக்டரே கிடையாது, இந்த படம் தான் என்னை வந்து ஒரு நடிகனாக வந்து அங்கீகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. லாலும் அப்படி தான் சொல்லியிருக்காரு, என்னுடைய வாழ்க்கையில் நடிச்சதெல்லாம் படமே கிடையாது, மாரி செல்வராஜ் தான் மிக சிறந்த இயக்குனர் அப்படின்னு ஒரு எதுக்காக அப்படி புகழ்ந்தாருன்னு தெரியல. எல்லாருமே அமீரை கூப்பிட்டு வச்சு கேவலப்படுத்தியிருக்காங்க படத்தில். இந்த மாதிரியான ஒரு திரைக்கதையோடு வந்திருக்கிற படம் தான் வந்து காளமாடன். ஆனாலும் இந்த படம் வந்து எப்படி ஓடுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா இந்த படத்துடைய மிகப்பெரிய பலம் என்னென்னா, இந்த படம் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் நீ அவன், நல்லா இல்லைன்னு சொன்னால் நீ இவன் அப்படின்ற மென்டாலிட்டியில் யாரை படம் பார்க்குறவங்களை கேட்டாலும் காளமாடன் எப்படி இருவாங்க, ஏதோ இருக்குதுப்பா அப்படின்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க. நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு தைரியமாக சொல்ல முடியல. அந்த மாதிரியான சூழல் வந்திருக்கிற படம் தான் காளமாடன். மூணாவது வந்து டியூடு. இது வந்து ஒரு கலாச்சார சீர்கேடுன்னு சொல்லலாம். அந்த 7 நாட்கள் அப்படியே ரீமேக் பண்ணுற பேரில் வந்து எந்த அளவுக்கு கடித்து கொதற முடியுமோ, ஒரு வெறிநாய் கையில் கொடுத்த ஒரு துணியை மாதிரி கொதாரி அந்த முதல் பாகத்தை நல்லா பண்ணிவிட்டு ரெண்டாவது பாகத்தை வந்து வெறிநாய்கிட்ட கொடுத்த திரைக்கதை மாதிரி அப்படியே கடிச்சு கிழிச்சு கொதறி எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒரு கேவலமான திரைக்கதையோடு வந்திருக்கிற படம் வந்து டியூடு. இந்த படத்தில் சிலருடைய நடிப்பு முதல் பாதியை கொண்டாடுறவங்க ரெண்டாவது பாதியில் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு கண்டென்ட். இந்த மாதிரி 3 படங்கள் வந்திருக்கும்போது இதுக்கு நடுவில் ஒரு படம் வந்து இது ஒரு அட்டு படமா இல்லை பிட்டு படமான்னு சொல்ல முடியாத அளவுக்கு வந்திருக்கிற ஒரு படம் கம்பி கட்டின கதை. நம்ம நட்டி நடராஜ் ஹீரோவை நடிச்சிருக்காரு. அவருடைய சதுரங்க வேட்டை படத்தை தூக்கிட்டு வந்து அந்த ஸ்கிரிப்ட் இதே மாதிரி தான். எந்த அளவுக்கு இங்கே கொண்டு வந்து கேவலப்படுத்த முடியுமோ, வெறிநாய் கையில் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் கொடுத்து அப்படியே ஸ்கிரிப்டை கடிச்சு கொதறி அந்த படத்தில் சிறப்பாக நடித்து அதே கதையில் நடித்து அதே கேரக்டரில் நடிக்கிற நட்டி அந்த நடிப்பு கொடுத்ததா கூட நல்லா இருந்திருக்கும். இதில் வந்து ஏதோ வித்தியாசமாக நடிக்கிறன்ற பேரில் என்னென்னவோ பண்ணி அது பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி எந்த ஒரு பெரிய ஹீரோக்களும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாமல் மிக சாதாரணமாக வந்திருக்கிற தீபாவளியாக தான் இந்த தீபாவளி கொண்டாட்டம் இருக்குது. இதில் டியூடு மட்டும் இந்த இளைஞர்கள், அந்த தறிகட்டு ஓடுற இளைஞர்கள், கலாச்சாரத்தை பற்றி தெரியாத இளைஞர்களால் இந்த படம் வந்து ஓடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுதான் இந்த தீபாவளியோடைய நிலவரம். கட் பண்ணி எத்தனை நிமிஷம் இது?